Krishnagiri மாவட்டத்தில் இடைப்பருவ மா சாகுபடியில் ஆர்வம் காட்டும் விவசாயிகள் நல்ல விளைச்சல் இருந்தும் ஆர்டர்கள் கிடைக்கவில்லை என்றும் மா ஏற்றுமதிக்கு அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை. தமிழகத்தில் மாம்பழம் உற்பத்தியில் krishnagiri மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது. இம்மாவட்டத்தில் சுமார் 35,000 ஹெக்டேர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. மாமரங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் மா விவசாயிகள் பராமரிப்பு பணிகள் மேற்கொண்டும் மருந்துகள் தெளித்து சீல் செய்யும் பணியில் ஈடுபடுவார்கள். தை மாதத்தில் பூக்கள் பூக்கும். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் மே மாதங்களில் மா சீசன் தொடங்கி ஜூன் ஜூலை மாதங்களில் சீசன் முற்றிலும் நிறைவடையும். இந்நிலையில் சீசன் காலங்களில் தொடர் வருவாய் இழப்பை சந்தித்து வரும் விவசாயிகளில் சிலர் இடைப்பருவ மா சாகுபடியில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். நிகழாண்டில் சீசன் காலத்தில் இரட்டிப்பு மகசூல் காரணமாக மாவிலை கடும் வீழ்ச்சியடைந்தது. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இழப்பீடு கேட்டும் வருகின்றனர். இந்நிலையில் தற்போது பெய்து வரும் மழை காரணமாக இடைப்பருவ மாமகசூல் அதிகரித்துள்ளது. இருப்பினும் ஏற்றுமதிக்கான ஆர்டர் கிடைக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து krishnagiri மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே உள்ள அத்திகுண்டா கிராமத்தைச் சேர்ந்த மா விவசாயி சபியுல்லா கூறுகையில், மாவிளைச்சல் காலங்களில் மாமரங்களில் பூக்கள் வளரவிடாமல் தடுத்து செப்டம்பர் மாதம் முதல் பூக்கள் வளர ஏதுவாக மரங்கள் பராமரிக்கப்பட்டு சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றவாறு தேவையான உரங்கள் அளித்து மா சாகுபடி செய்யப்படுகிறது. இதற்காக ஏக்கருக்கு ரூபாய் 2 லட்சம் வரை செலவாகிறது. பெங்களூரா, நீலம், பங்கனப்பள்ளி மற்றும் செந்திரா உள்ளிட்ட ரக மாங்காய்கள் விளைவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இடைப்பருவ மா சாகுபடி கை கொடுக்கும் நிலையில் இந்த ஆண்டு வெளிமாநிலங்களிலிருந்து ஏற்றுமதிக்கான ஆர்டர் இன்னும் கிடைக்காததால் மாமரங்களில் அறுவடை செய்யாமல் மாங்காய்களை விவசாயிகள் அப்படியே விட்டுள்ளனர். குறிப்பாக வேப்பனஹள்ளி பகுதியிலிருந்து மாங்காய்களை மகாராஷ்டிரா, புதுடெல்லி, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து வியாபாரிகள் நேரடியாகவும் இடைத்தரகர்கள் மூலம் தோட்டத்திற்கே நேரில் வந்து கொள்முதல் செய்வது வழக்கம். ஆனால் தற்போது பெய்து வரும் தொடர் மழையால் மாங்காய் நுகர்வு குறைந்து ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாங்காய்கள் விலையும் சரிந்துள்ளது என்றனர். கடந்த ஆண்டு பெங்களூரா மாங்காய் ஒரு கிலோ ரூபாய் 80 முதல் ரூபாய் 100 விற்கப்பட்ட நிலையில் தற்போது கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 30 முதல் ரூபாய் 40 வரையிலும், செந்தூரா கடந்த ஆண்டு கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 150 முதல் 200 வரையிலும், நிகழாண்டில் கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 100 முதல் ரூபாய் 150 வரையிலும் கொள்முதல் செய்கின்றனர். இதனால் இடைப்பருவ மா சாகுபடி மேற்கொண்ட விவசாயிகளுக்கும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. மா விவசாயிகளுக்கு மா மதிப்பு கூட்டுதல் பொருட்கள் தயாரிக்க பயிற்சியுடன் கூடிய ஏற்றுமதிக்கான வாய்ப்பை அரசு ஏற்படுத்தினால் சீசன் இடைப்பருவத்தில் மா சாகுபடி செய்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்தனர். krishnagiri மாவட்டத்தில் இடைப்பருவ மா சாகுபடியில் ஆர்வம் காட்டும் விவசாயிகள் நல்ல விளைச்சல் இருந்தும் ஆர்டர்கள் கிடைக்கவில்லை என்று மா ஏற்றுமதிக்கு அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், நான் அத்திகுண்டா கிராமத்துக்கு சேர்ந்தவன் ஷெஃபிவுல்லா. கோடை மாங்காய் வந்து ஒரு 50-60 ஏக்கர் இந்த நம்ம ஏரியாவில் செஞ்சுருக்கிறோம். மாங்காய் வந்து அறுவடைக்கு வந்திருக்கு. செந்தூரா, பெங்களூரா, நீலம், பைகனப்பள்ளி இந்த மாதிரி வெரைட்டிஸுங்கெல்லாம் இருக்குது. ஆனால் செந்தூரா வந்து 100லேருந்து 150 ரூபா போகுது. பெங்களூரா வந்து 30லேருந்து 40 ரூபா போகுது. நீலம் வந்து 20லேருந்து 25 ரூபா வரைக்கும் போகுது. எங்களுக்கு ரேட்டு பற்றாக்குறை இருக்கிறனால அறுவடை நிறுத்திட்டோம். அரசாங்கத்தினால ஏதாவது எக்ஸ்போர்ட்டுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எக்ஸ்போர்ட்டுக்கு பண்ணணும். அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்து அரசாங்கத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப வணக்கம் சார்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.